Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ இல்லாட்டி NIFTY ட்ரேடிங் அந்த எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் சம்மந்தமான ஆலோசனையோ அது சம்மந்தமான ஆலோசனை எதுவுமே கிடையாது. பைசா வாங்கிட்டு நம்ம எந்த சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து வியாழக்கிழமை ஒரு வீடியோ NIFTY யோட லெவல்ஸை பற்றி நம்ம வியாழக்கிழமை அந்த வீடியோவில் போட்டிருந்தோம். நான் டே கேண்டலுக்கு வச்சுக்கிறேன். வியாழக்கிழமை அந்த லெவல்ஸ் பற்றி போட்டிருந்தோம். நம்ம வந்து வியாழக்கிழமை வந்து இந்த லெவல் வந்து அது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழுங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஏன்னா அது வந்து முந்நூறு டிகிரியில் அது வந்து நிற்கிது. அப்படிங்கும்போது முந்நூறு டிகிரிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டண்ட்டு. அப்போ அதனால வந்து இதை உடச்சிருச்சுனாக்க மேலே கொஞ்சம் நல்லா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே ரீசெட் ஆகிப்போ தான் வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்கான டேட் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால் பதினாலு ஏப்ரல் நம்ம டேட் வந்தது. பதினாலு ஏப்ரல் சண்டே வர்றதுனால எய்தர் பன்னெண்டாம் தேதியோ இல்லாட்டி பதினஞ்சாம் தேதியோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் டேட்டெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கும் பதினெட்டாம் தேதிக்கும் ஒரு டேட் இருக்குது. அப்புறம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கும் இருபத்தி எட்டாம் தேதிக்கும் இருபத்தி ஆறாம் தேதிக்கும் ஒரு டேட் இருக்குது. இருபத்தி எட்டு வரைக்கும் கூட டேட் இருக்குது. பட் இருபத்தி எட்டுங்கிறது சண்டே வர்றதுனால இருபத்தி இருபத்தி ஆறாம் தேதிக்கான ஒரு டேட்லேயே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. இந்த டேட்டெல்லாம் நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் ஒரு ட்ரெண்டு வந்து ஒரு நல்ல சேஞ்ச் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அது மே மாதம் எட்டாம் தேதி தான் அடுத்த கீ டேட்டு. அது அடுத்த மாதத்துக்கு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அது வந்து நம்ம வெள்ளிக்கிழமையான ட்ரேடிங் டேயில் வந்து அது வந்து டவுன் ட்ரெண்டை போட்டிருக்கு. சரி, இப்போ இந்த டவுன் ட்ரெண்டு நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல டெக்னிக்கலாக நம்ம பார்த்தோம்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதோட நம்ம பார்த்துக்குவோம். அந்த கேப்பை ஃபில் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம கேனுக்குள்ளே போகிறோம். கேனோட மந்த்லி ஃபிகரை முதல்ல நம்ம எடுக்கிறோம். நமக்கு மந்த்லி ஃபிகர் எடுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி two thousand two twenty two thousand seven seventy செவன்கிறது முந்நூறு டிகிரியில் இருக்குது. இது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டவுன் ட்ரெண்ட், அதாவது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ இது அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக என்ன செய்யும் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் வேல்யூவை சப்போர்ட் எடுத்துட்டு அது மேலே போகிறதுக்கு மேலே போகும். அப்படி இல்லைனாக்க சப்போர்ட் ஒன்னை வந்து டச் பண்ணிவிட்டு மேலே போகும். மேலே போகுதுனாக்க எவ்வளோ இறங்குச்சோ அதே அளவுக்கு ஸ்டெப்ஸு திருப்பி மேலே ஏறும் அப்படிங்கிறத நம்மளுடைய புரிதல் கேனில். இப்போ நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எழுபத்தி ஏழை உடைக்க மாட்டாமல் இப்போ டவுன் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரிவர்சல் எந்த இடத்துல கிடைக்கிது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தோம்னா நைன்ட்டி டிகிரி வருது. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டில் வந்து ஒரு நைன்ட்டி டிகிரி வருது. ஒன்று ட்ரெண்டு ரிவர்சல் அந்த இடத்துல எடுக்கலாம். அப்படி இல்லை அதை உடச்சிருச்சுனாக்க இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு இங்கே வந்து ரீசெட் ஆகுது. இந்த ரீசெட் வந்து அப்படி அலை திரும்புகிற இடம்னு பார்த்தோம்னா எகெயின் திருப்பி முந்நூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு, முந்நூறு டிகிரிங்கில் திரும்புதுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போ இந்த மூணு வேல்யூக்குள்ளே தான் சுத்த போகுது. இந்த மூணு வேல்யூங்கிறது அது அதிகபட்சமாக ஒரு முந்நூறு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்குவோம், இரநூத்தம்பது பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ நானூற்றி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டில் நைன்ட்டி டிகிரி இருக்கிறதுனால அதை நம்ம வந்து ஒரு கோடு போட்டுவோம். நான் அந்த கோடை போட்டிருக்கிறேன். இந்த டாட்டடில் வரக்கூடிய அந்த டேஷ் கோடு தான், டாட் டாட்டடில் வரக்கூடிய ரெட்டிங் கோடு தான் இன்றைக்கி நம்ம போட்டது. ஸோ இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு நம்ம வந்து ஒரு இதை வந்து சப்போர்ட் எதிர்பார்க்கிறோம். அதை உடைக்குமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதை உடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழோ இல்லாட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கோ இறங்கிட்டு அப்படியே ஸ்லோவாக திரும்பி சைடுவேஸில் போயிட்டு ஒரு நாலஞ்சு நாள் சைடுவேஸில் போயிட்டு இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அது வந்து மேலே இனிஷியேட் மேலே ஏறுறதுக்கான இனிஷியேஷனும் அது மே மா மே மாதம் எட்டாம் தேதிக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய புரிதல். அதனால் இது ரொம்ப பெருசாக வந்து NIFTY டவுனுக்கு வந்துருச்சா பிளட் பாத்தா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதில் எனக்கு என்னமோ பெருசாக தோணலை, என்னுடைய புரிதல். ஏன்னா நான் வந்து இன்வெஸ்டார் இன்வெஸ்டார் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இறக்கத்தை வந்து ரொம்ப பெருசாக பார்க்க மாட்டோம். பட் இந்த NIFTY யில் வந்து அந்த இது என்னது F and O F and O option trading அந்த பண்ணுறவங்களுக்கு வந்து எஃப்என்டோவில் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக இருக்குங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பட் நான் அந்த கண்ணோட்டத்தில் இல்லாததுனால இன் இன்வெஸ்டார் கண்ணோட்டத்தில் பார்க்கறதுனால இந்த இறக்கத்தை ரொம்ப பெருசாக யோசிக்கிறதுக்கு இல்லை. ச சில நேரங்களில் இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டு திருப்பி அந்த லோவில் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. பட் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம், ஏன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இது வந்து மந்த்லியில் நம்ம பார்த்துட்டோம். இயர்லியில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா இயர்லிக்கும் மந்த்லிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கிட்டக்க தான் வித்தியாசம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இயர்லியில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு வந்து முந்நூற்றி ஏழு டிகிரின்னு காட்டுது. அந்த ஏழு டிகிரிக்கு உண்டான அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நமக்கு வரக்கூடியது.
இப்போ எழுநூற்றி முப்பத்தி நாலை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்கா அடுத்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ரெசிஸ்டன்ஸுங்கிறது எங்கே நமக்கு கிடைக்கிது அப்படின்னாக்க நமக்கு வந்து அறநூற்றி நாற்பத்தி ஆறையும் உடச்சிருச்சு. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி ஆறையும் உடச்சிருச்சு, அதையும் உடச்சிருச்சு. அப்புறம் அடுத்த சப்போர்ட்டுன்னு எடுத்தோம்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாலு, இது நூற்றி முப்பத்தி அஞ்சு டிகிரியில் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல தான் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சப்போர்ட் எடுத்திருக்கு. பட் இது வந்து ஸ்ட்ராங்காக வீக்கானா இது என்னை இப்போ ஓரளவுக்கு இது ஸ்ட்ராங்குன்னு தான் சொல்லலாம். பட் இதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டில் வந்து ஐம்பத்தி ரெண்டு டிகிரி காட்டுது. ஐம்பத்தி ரெண்டு டிகிரிங்கிறது வந்து நமக்கு வந்து ஏழு டிகிரி வந்து எரரில் இருக்குது நாற்பத்தி அஞ்சுக்கு. அப்போ அந்த ஏழு டிகிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த ஒரு ஐம்பது இருபது பாயிண்ட்டு முப்பது பாயிண்ட்டு அதில் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்குவோமே. அது ஒரு பார்ட்டு. இதில் வந்து ஒரு ரெண்டு டிகிரி அட்ஜஸ்ட் பண்ணுது அப்படின்னா இந்த நூற்றி முப்பத்தி அஞ்சுலேயே ஒரு ரெண்டு மூணு டிகிரி அட்ஜஸ்ட் பண்ணுதுன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு அந்த ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வித்தியாசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு இது ரொம்ப இன்னும் நச்சடித்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி இருபது டிகிரியில் வருது. இது வந்து முந்நூற்றி பதினஞ்சுக்கு தான் நம்ம சொல்லுவோம், பதினஞ்சு இல்லாட்டி முந்நூற்றி முப்பதுக்கு சொல்லுவோம். முந்நூற்றி முப்பதுக்கு வந்து இது வந்து மூணு டிகிரி எரரில் வருது, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இப்போ இந்த முந்நூற்றி இருபதை உடைக்கிறதுக்கான முந்நூற்றி இருபது டிகிரியை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் நான் யோசிக்கிறேன். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று. ஆனால் முன்னாடியே நானூறில் நானூறை உடச்சி வந்தால் தான் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்றோ இல்லாட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பதுக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த அந்த ஒரு ரெண்டு டிகிரிங்கிறது ஒரு ஐம்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும், எண்பது பாயிண்ட் வரைக்கும் வித்தியாசம் இருக்கும். ஐம்பது பாயிண்ட்லேருந்து அறுபது எழுபது பாயிண்ட் வரைக்கும் வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசத்தை வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இது நார்மல் எரர். அதனால் இதை தான் இதை இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்ட் ஆகுது. ஒன்று வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேயே ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக ஆக்ட் ஆகுது. அதுக்கு அதையும் உடச்சிருச்சுன்னா இந்த முந்நூற்றி முப்பது டிகிரிக்கு உண்டான இரநூ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று அதில் வந்து ஒரு கூட ஒரு ரெண்டு டிகிரி இருக்கிறதுனால ஒரு ஐம்பது ஐம்பது பாயிண்ட் வந்து குறைச்சிக்கலாம், நாற்பது ஐம்பது பாயிண்ட் வரைக்கும் குறைச்சிக்கலாம். அந்த ரேஞ்சில் தான் போகும். அதனால் இது இதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, எப்படி இதை மேலே ஏறுறதுக்கு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பாயிண்ட்டு கீழே இறங்குச்சோ அவ்வளோ பாயிண்ட்டு திருப்பி மேலே ஏறணும் அப் ட்ரெண்டாக இருந்ததுன்னா.
இல்லை அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்டாக இருந்துச்சுனாக்க டபுள் டாப் வச்சுட்டு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அந்த நிலையில் நம்ம பார்ப்போம். எந்த இடத்துல நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறது அடுத்த நிலையில் நம்ம வந்து பார்ப்போம். சைக்கிள் எண்ட் ஆகுது, எந்த இடத்துல எண்ட் ஆகுது, எந்த இடத்துல ரிவர்ஸ் ஆகுங்கிறத நம்ம அடுத்த நிலையில் நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இந்த லெவல் மாத்திரம் வச்சுக்குவோம். இதை மாதிரி இருக்குது. இப்போ அடுத்தாப்புல ஸ்கொயர் ரூட் தியரியை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். இந்த ஸ்கொயர் ரூட் தியரியில் நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து அந்த டேட்டு கண்டுபிடிச்சோம்னா NIFTY யை வச்சு தான் நம்ம அந்த டேட்டு நம்ம போட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா பதினாலு ஏப்ரல்ங்கிறது ஸ்கொயர் ரூட்டில் வந்து கே ஸ்கொயர் ரூட்டோட எஸ்கியூஆர்டி ஸ்கொயர் ரூட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு ஒத்தப்படையாக வருது. ஒத்தப்படையாக வருது அப்படின்னு சொன்னால் இதை பிரேக் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒத்தப்படை தான் திருப்பி ட்ரெண்ட் ரிவர்சல் பாயிண்ட்டு. அப்படி வந்ததுன்னா மே மாதம் எட்டாம் தேதி. ஏன்னா அடுத்து ஆறை வந்து உடச்சிரும். ஆறை உடச்சிட்டு திருப்பி ஏழுங்கிறது மே மாதம் எட்டாம் தேதி தான் அந்த ஒத்தப்படை வரும். இதுலேயே பதினாலோட பதினாலுங்கிறது இப்போ இந்த பதினா பதினாலு சண்டே வர்றதுனால பின்னாடி ஒரு நாள். இப்போ நம்ம ஏன்னா பன்னெண்டாம் தேதி கீழே இறங்கியிருக்கு. அப்போ அதுக்கு அடுத்து வரக்கூடிய டேட் வந்து பதினாறோ பதினெட்டோடையோ திருப்பி ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி அஞ்சாந்தேதி வரைக்கும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தஞ்சாந்தேதி ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு, திருப்பி மே மாதம் எட்டாந்தேதி வரைக்கும் ஓச்சு விட்டுட்டு அப்புறம் மே மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு பிரகாரம் நமக்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து இந்த ட்ரெண்டில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறோம். இனிமேல் இது எவ்வளோ கீழே இறங்கிட்டு வருதோ அந்த லோ ஹை டேட்டை வச்சுட்டு அடுத்த டேட்டை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்கொயர் ரூட்டு டெக்னிக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நூற்றி ஐம்பதுங்கிறது ரெண்ட ஈவன் நம்பர், நூற்றி ஐம்பதுங்கிறது ஈவன் நம்பர். அதனால் இந்த பாயிண்ட்டை வந்து உடைக்குமா அப்படின்னு சொன்னால் உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆட் நம்பரில் தான் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி ஆட் நம்பரில் சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தி ஒம்பது, இது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒன்றில் வந்து நிற்கிது. நம்ம இங்கே கேனில் ஆல்ரெடி பார்த்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். அது இயர்லியில் இயர்லியில் பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குன்னு பார்த்தோம். இந்த இடத்த இந்த இடத்த உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். மந்த்லியில் வர்றது அந்த மந்த்லி வேல்யூவை மேலே ஏற்றி இறக்கி அந்த டேட்டுக்குள்ளே வரக்கூடியது. இந்த இந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் போயிட்டு வரக்கூடியது. அதை உடைச்சதுன்னா தான் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டை உடைச்சா தான் இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்படி உடைக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தோட மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். அதனால் வந்து இப்போ இந்த டேட்டுங்கிறது வந்து இது வந்து ஸ்கொயர் ரூட்டில் வரும்போது ஆட் நம்பராக இருக்கிறதுனால திருப்பி இது மேலே பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த டச் பண்ணிவிட்டு மேலே பூஸ்ட் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதை உடச்சிருச்சுன்னா அடுத்த ஆட் நம்பருங்கிறது எயித்து மே தான். அதனால் இருபத்தி அஞ்சை கீழே உடச்சிட்டு திருப்பி எயித்து மே வரைக்கும் சார் இது வந்து சைடு வேஸில் போயிட்டு எயித்து மேக்கு வந்து மேலே பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஸ்கொயர் ரூட் த்ரீ தியரி பிரகாரம். என்னடா இது இதில் ஒரு மாதிரி இருக்கே, கேனில் ஒரு மாதிரி இருக்கே அப்படின்லாம் நம்ம யோசிக்க வேணாம். இது இதை ஃபாலோ பண்ணுறவங்க இது, கேனை ஃபாலோ பண்ணுறவங்க கேன். அதுக்கப்புறம் trend is our best friend அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறவங்க அது ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் என்னுடைய பார்வை. அதனால் இது ஒரு பெரிய டவுன் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது இல்லை. இது வந்து மேலே அதை உடைக்க முடியலேங்கிறதுனால ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத தான் என்னுடைய புரிதலாக இருக்குது. இன்வெஸ்டர்ஸ் பயப்பட வேண்டியதில்லை. மற்றபடி அந்த எஃப் அண்ட் ஓ ட்ரேட் பண்ணுறவங்கெல்லாம் தான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இந்த நூறு பாயிண்ட், இரநூறு பாயிண்ட், ஐநூறு பாயிண்ட் எல்லாம் வந்து ரொம்ப பெருசாக யோசிப்பாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்து பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சம் இது இந்த சைக்கிள் முடிகிறதுக்கு இருபத்தி மூணாயிரத்தி நூறு வரைக்கும் டைம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம ஏறுங்கிற நம்பிக்கையை வச்சுக்கலாம். பட் இதை நான் என்னுடைய நம்பிக்கை தான் சொல்கிறேன். இதை நான் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேனே தவிர்த்து இது ஒரு guidance, something is better than nothing அப்படிங்கிறது தான். நீங்கள் உங்களுடைய முடிவு, உங்களுடைய அனாலிசிஸ் நீங்கள் பாருங்கள். எந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல ரீஎன்ட்ரு ஆகுமோ, என்ட்ரியாக எடுக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த வந்து என்னுடைய பார்வை வந்து குரு பெயர்ச்சி பலனை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோ நான் போடுறேன். அது இன்றைக்கி சாயங்காலம் முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன், இல்லாட்டி நாளை காலையில் அப்லோட் நான் பண்ணுறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.